குறிப்பாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைக்கு சுற்றுப்புற சூழ்நிலையுடைய பொல்யூஷன் கண்ட்ரோலிருந்து அனுமதி கிடைத்துவிட்டு தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன மாதிரி முப்பத்தி மூன்று மாதத்திலே முடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கிறார்கள். நல்ல அர்ப்பணிப்பை கடவுளுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். முருகன் மிகச் சிறப்பான அருள் புரிவார் என்ற எண்ணத்தோடும் புகழ்ச்சியோடும் மிகுந்த ஆர்வத்தோடு இறையுணர்வோடு தங்களை தாங்களே வருத்தி கொண்டு மக்கள் நடந்து கால்நடை நடந்து திருப்பரங்குன்றத்தில் அந்த வர வழிகளிலே மக்கள் அனைவரும் பல்வேறு வகையாக தியா பல்வேறு வகையிலே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அனைத்து இந்திய அதிமுக புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக சிற்றுண்டி வழங்கப்படுகிறது, பொங்கல் மற்ற தண்ணீர் வழங்கப்படுகிறது, பல இடங்களில் வழங்கப்படுகிறது. அதில் இங்கேயும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து பல்லாண்டுகளாக இந்த இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் இந்த முறை வெயில், கடுமையான வெயில் இல்லாவிட்டாலும் கூட அந்த நீர் அவர் மேல் தெளித்தால்தான் அது சிறப்பாக இருக்கின்ற அடிப்படையில் தண்ணீர் தெளிக்கிற பணியிலும் இங்கே நடைபெறுகிறது. ஆகவே இது சிறப்பான வருடமாக எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற உணர்வோடு அனைத்து மக்களும் இன்றைக்கு அந்த நல்ல பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து பல முறை குரல் கொடுத்தவர் நீங்க. அதுக்குண்டான பூமி பூஜை நேற்று வந்து தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதை வந்து தாமதம் நினைக்கிறீங்களா, இல்ல வந்துட்டு மிக வேகம் நினைக்கிறீங்களா?
தாமதமாக தொடங்கப்பட்டாலும் மிகச் சிறப்பாக விரைவாக முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஏன்னா இந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வோடு, குறிப்பாக அதை சுற்றி இருக்கிற கிராமங்களும் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைக்கு சுற்றுப்புற சூழ்நிலையுடைய பொல்யூஷன் கண்ட்ரோலிருந்து அனுமதி கிடைத்துவிட்டு தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன மாதிரி முப்பத்தி மூன்று மாதத்திலே முடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட நாளிலே முடித்தாலே அது போதுமானதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அதற்கான வழிவகை என்ன என்பதை நிச்சயமாக அந்த அரசு ஆராய்கிறதா இல்லையா என்பதை கவனத்துக்கு கொண்டு வருவதிலே அதிமுகவும் எங்கள் பொதுச்செயலாளர் எடப்பாடியாரும் மிகச் சிறப்பாக தங்களுடைய பணியினை ஆற்றுவார்கள். அரசு பொறுப்புக்கு வந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு கவனமின்மை அவர்கள் மத்தியிலே இருக்கிறது. குறிப்பாக பேரிடர் மேலாண்மை துறையிலே அதிக கவனம் செலுத்துவதில்லை. அதிகமாக தினந்தோறும் பள்ளி குழந்தைகள் அல்லது கடலிலே குளிக்கிறவர்கள், குளத்தில் விழுகிறவர்கள், குவாரி கிணற்றிலே விழுகிறவர்கள் என்பது தினந்தோறும் ஏதாவது ஒரு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. தவறி அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதற்கு இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் தவறி இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு இது போன்ற விபத்துகள் அதிகமாக இருக்கின்றன. போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி, தீ விபத்தாக இருந்தாலும் சரி, பட்டாசு வெடி விபத்தாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் விபத்துகள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டாலும் கூட விபத்துகள் அதிகமாகிறது. பல்வேறு வகையான தவறுகள், ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது, பட்டப்பகலிலே கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒருவர் இருந்தாலும் கூட இயற்கை பேரிடர்களாக வருகிறவர்களை தடுப்பதற்கு இந்த அரசு இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. சாதாரணமாக ஒரு குளத்தில் பள்ளிக்கூடம்னா அதுக்கு பாதுகாப்பு முன்னாடியே வைக்கணும், இந்த குளம் ஆழமானதுன்னு வைக்கணும், போர்டு வைக்கணும், மாவட்ட ஆட்சித்தலைவர் வைக்கணும். அது போன்றதில் கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. ஆகவே தான் இப்படிப்பட்ட பேரிடர்கள், பட்டாசு வெடி விபத்துகள், மழையினால் ஏற்படுகிற விபத்துகள், குற்றால அருவியில் திடீரென்று இவை நடைபெறுகின்றன. இது அந்த அரசு தான் முழு கவனம் செலுத்தும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.